நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தான் வந்து நிம்மதியாக தூங்க விடக்கூடாது, அப்படியே பதட்டத்திலே வச்சிருக்கணும் அப்படின்னு India வந்து அதிரடி முடிவு ஒன்று எடுத்திருக்காங்க நண்பர்களே. அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்திய ராணுவம் வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை செஞ்சிருக்காங்க, மிகப்பெரிய தாக்குதல் ஒன்று நடத்தியிருக்காங்க, தட்டி தூக்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் நான் வந்து இந்த மாநாட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாட்டை வந்து புறக்கணிச்சிருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். இதுக்கு பின்னாடி இருக்கும் காரணங்களை நீங்கள் தெரிஞ்சீங்கன்னா ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து கடைசியாக அமெரிக்காவுக்கு கடுமையான செக் ஒன்று China வந்து வச்சிருக்கு, அது எந்த விஷயத்தில் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்படி பல சுவாரஸ்யமான தகவலை உங்களுக்கு கொண்டுட்டு வந்திருக்கேன். அதனால நீங்களாம் பண்ண வேண்டியது, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்து நம்முடைய சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லையும் நம்முடைய வீடியோக்களை பார்த்துட்டு இருக்கோம் நண்பர்கள், தவறாமல் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. அமெரிக்கா கூட ஏற்பட்ட வர்த்தக பதற்றங்கள் இன்னும் குறையாத சூழல்ல பாதுகாப்புத்துறையை வலுப்படுத்த India வுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஒரு முக்கியமான ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாகியிருக்கு. இந்திய இராணுவத்துக்காக India விலேயே தயாரிக்கப்படும் தேஜஸ் ரக போர் விமானங்களுக்கு தேவையான நூற்றி பதிமூணு இன்ஜின்களை அமெரிக்காவுடைய ஜிஇ ஏரோஸ்பேஸ் நிறுவனத்திடமிருந்து வாங்கும் ஒப்பந்தத்தில் India வந்து கையெழுத்திட்டு இருக்காங்க. பஹல்காம்ல நடந்த சம்பவம் நம்முடைய நாடு முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்திச்சு அப்படின்னு சொல்லலாம். தாக்குதலுக்கு காரணமான பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கையும் எழுந்துச்சு. இதற்கிடையில தான் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய ராணுவமும் ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பெயர்ல பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருக்கும் பயங்கரவாத முகாம்களை துல்லியமாக ஆயுதங்களுடன் தாக்குனாங்க. இந்த தாக்குதலுக்கு அப்புறம் India தன்னுடைய ராணுவ கட்டமைப்பை வலுப்படுத்தும் முயற்சியில தீவிரம் காட்டிட்டு வர்றாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்காக தான் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட தேஜஸ் ரக போர் விமானங்களை இந்திய விமானப்படைக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டிருக்கு. இதற்கான பணிகளை பெங்களூருவை தலைமையிடமாக கொண்ட ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் மேற்கொண்டுட்டு வர்றாங்க. இதுக்காக மத்திய அரசு சமீபத்தில் அந்த நிறுவனத்துடன் அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபது கோடி ரூபாய் மதிப்பிலான மிகப்பெரிய ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்திட்டு இருக்காங்க. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பார்த்தோம்னா தொண்ணூத்தி ஏழு புதிய தேஜஸ் ரக போர் விமானங்களை ஹெச்ஏஎல் நிறுவனம் தயாரித்து இந்திய விமானப்படைக்கு வழங்க இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு நிதியாண்டு முதல் விமான விநியோகம் வந்து தொடங்கும் அப்படின்னும் அடுத்த ஆறு வருஷத்துல முழுமையாக தொண்ணூத்தி ஏழு போர் விமானங்கள் வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த தேஜஸ் ரக விமானங்கள்ல சுமார் அறுபத்தி நாலு சதவீத பாகங்கள் India வில் தயாரிக்கப்படும் அப்படின்னு ஹெச்ஏஎல் தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமாக நூறுக்கும் மேற்பட்ட உள்நாட்டு நிறுவனங்களுக்கு நேரடி வேலை வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. இது மேக் இன் India திட்டத்துக்கு ஒரு பெரிய ஊக்கமாகவே கருதப்படுது. இதற்கிடையில தான் தேஜஸ் போர் விமானங்களுக்கு அபரிமிதமான சக்தி அளிக்கும் இன்ஜின்களை தயாரிக்க அமெரிக்காவுடைய ஜிஇ ஏரோஸ்பேஸ் நிறுவனம் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஒப்பந்தத்தின் கீழே பார்த்தோம்னா நூத்தி பதிமூணு இன்ஜின்கள் வாங்கப்பட இருக்கு. விநியோக பணிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுல தொடங்கி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டுக்குள்ள முடிவடையும் அப்படின்னு அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க.
அமெரிக்காவுடன் India வுக்கு சமீபத்தில் சில வர்த்தக பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஒப்பந்தம் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான இராணுவ ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த புதிய தேஜஸ் ரக போர் விமானங்கள் நீண்ட ஆண்டுகளாக சேவையாற்றி வரும் மிக் டுவெண்ட்டி ஒன் விமானங்களுக்கு மாற்றாக இந்திய விமானப்படையில் வந்து சேர்க்க இருக்கு. இதன் மூலமாக இந்திய விமானப்படையுடைய பாதுகாப்பு திறன், தொழில்நுட்ப தன்னிறைவு மற்றும் உள்நாட்டு தொழில் வளர்ச்சியாகவே புதிய உயரத்தை அடைய இருக்கு. இது இந்திய பாதுகாப்புத்துறையின் வரலாற்றிலேயே முக்கியமான முன்னேற்றமாகவும் கருதப்படுது. மேலும் இந்த வகை போர் விமானங்கள்ல, அதாவது தேஜஸ் போர் விமானங்கள்ல அறுபத்தி நாலு சதவீத பாகங்கள் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டதாக இருக்கும். இதனால நூத்தி அஞ்சு உள்நாட்டு நிறுவனங்களுக்கு நேரடி பணி வாய்ப்புகள் கிடைக்கும். தற்போது பல மாதங்களாக வரி விதிப்பு காரணமாக ஏற்பட்ட பதட்டங்களுக்கு அப்புறம் அமெரிக்காவுடனான உறவுகள் மேலும் வலுவடைந்துட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இன்னொரு விஷயத்துல இந்திய ராணுவம் வந்து தட்டி தூக்கியிருக்காங்க. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல பயங்கரவாதிகளை ஒழிக்கும் நடவடிக்கையில மத்திய அரசு தீவிர நடவடிக்கை எடுத்துட்டு வர்றாங்க. சர்வதேச எல்லைக்கோட்டு பகுதியில கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டு வருது. கடந்த ஏழாம் தேதி முதல், அதாவது நேற்றையிலேருந்து பாத்தீங்கன்னா ஆபரேஷன் பிம்பிள் அப்படிங்கிற பெயர்ல பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கையில பாதுகாப்பு படை வீரர்கள் ஈடுபட்டுட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் குப்வாரா கெரான் சர்வதேச எல்லை பகுதியில பயங்கரவாதிகளுடைய நடமாட்டம் வந்து அதிகமாக இருப்பதாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைச்சிருக்கு. இதனை அடுத்து பாதுகாப்பு படை வீரர்கள் மற்றும் காஷ்மீர் போலீசார் இணைஞ்சு அந்த பகுதியில தேடுதல் வேட்டையில ஈடுபட்டிருக்காங்க. அப்போது எல்லையில ஊடுருவ முயற்சி செஞ்ச இரண்டு பயங்கரவாதிகளை நம்முடைய பாதுகாப்பு படையினர் தடுத்து நிறுத்தியிருக்காங்க. உடனே அவர்கள் பாதுகாப்பு படையினர் மீது துப்பாக்கியால சுட்டிருக்காங்க. இதனை அடுத்து பதிலுக்கு நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டுல இரண்டு பயங்கரவாதிகள் மேல கடுமையான துப்பாக்கி சூட்டை நடத்தி நம்முடைய பாதுகாப்பு படையினர் இரண்டு பயங்கரவாதிகளையும் சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. இதன் மூலமாக பயங்கரவாதிகள் ஊடுருவும் முயற்சி வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டது அப்படின்னும் தொடர்ந்து அந்த பகுதியில பாதுகாப்பு படையினர் பயங்கரவாதிகளை தேடிட்டு வர்றாங்க அப்படிங்கிற தகவலையும் நம்முடைய இந்திய ராணுவம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்ப நம்முடைய இந்திய ராணுவம் எந்த அளவுக்கு தொடர்ந்து வே-, தேடுதல் வேட்டையிலையும் தாக்குதல் வேட்டையும் நடத்திட்டு இருக்காங்களோ இது வந்து தொடர வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. விரைவில் பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகளே இல்லாம நாம வந்து நம்முடைய நாட்டுக்குள்ள யாரெல்லாம் நம்முடைய பகுதிக்குள்ள ஊடுருவணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நாம கொடுக்கிற தண்டனை, நாம கொடுக்கிற தாக்குதல் அடுத்த முறை நம்ம பக்கம் தலை வச்சு கூட படுக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு நம்முடைய இந்திய ராணுவம் வந்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி அவங்கள ஓட ஓட விரட்டணும். இது வந்து தொடர வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதே வேளையில இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாட்டுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. தென்னாப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா வருகிற நவம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேதிகளில் நடைபெற இருக்கும் ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாட்டில் நான் வந்து கலந்து கொள்ள போறதில்லை அப்படின்னு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஏற்கனவே அறிவிச்சிருந்தாரு. தனக்கு பதிலாக துணை அதிபர் ஜேடி வான் செல்வார் அப்படின்னு அவர் அறிவிச்சிருந்தாரு. ஆனா ட்ரம்ப் அவர்கள் திடீரென தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றியிருக்கிறாரு. தென்னாப்பிரிக்கா நடத்தும் ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாட்டில் அமெரிக்காவிலிருந்து யாரும் பங்கேற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கும் நிலையில அதன் பின்னணி குறித்த தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு.
உலகம் முழுவதும் ஒவ்வொரு நாடுகளும் தங்களுடைய வர்த்தகம், பொருளாதாரம், பாதுகாப்பு உள்ளிட்டவற்றை கருத்தில் கொண்டு பல்வேறு கூட்டமைப்புகளை உருவாக்கி ஒன்றாக செயல்பட்டுட்டு வர்றாங்க. அந்த வகையில் இருக்கும் ஒரு கூட்டமைப்பு தான் ஜி டுவெண்ட்டி. இதில் மொத்தம் பத்தொன்பது நாடுகளும் ஐரோப்பிய ஒன்றியமும் இருக்காங்க. இந்த ஜி டுவெண்ட்டி கூட்டமைப்பில் நம்முடைய நாடும் இருக்கு. நம் நாட்டுடன் சேர்ந்து Argentina, Australia, Brazil, Canada, China, France, Germany, Indonesia, Italy, Japan, Mexico, Russia, Saudi Arabia, தென்னாப்பிரிக்கா, தென்கொரியா, துருக்கி, பிரிட்டன், அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் இருக்காங்க. இந்த இருபது நாடுகள் உலகத்தின் மொத்த ஜிடிபியில் எண்பது சதவீதம் வரைக்கும் பங்களிப்பு செய்கிறாங்க. இதனால ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாட்டில் எடுக்கப்படும் முடிவுகள் எப்போதும் அதிக கவனம் பெறும். இப்பேற்பட்ட சூழல்ல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாட்டை தென்னாப்பிரிக்கா தலைமையேற்று நடத்துது. இந்த கூட்டமைப்பில் உறுப்பினர்களாக இருக்கும் நாடுகளுடைய தலைவர்கள் ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் பங்கேற்க இருக்காங்க. தென்னாப்பிரிக்காவுடைய ஜோகன்ஸ்பர்க்ல நவம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆகிய இரண்டு நாட்கள் ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாடு நடைபெற இருக்கு. இந்த உச்சி மாநாடு முதல் முறையாக ஆப்பிரிக்க மண்ணில் நடைபெற இருக்கு. இந்த மாநாட்டை புறக்கணிக்க இருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தென்னாப்பிரிக்காவில் ஜி டுவெண்ட்டி மாநாடு நடைபெறுவது முற்றிலும் அவமானகரமானது. அங்கே வெள்ளை நிற விவசாயிகளிடமிருந்து நிலம் பறிக்கப்பட்டு தாக்குதல், கொலை செய்யப்படுது. அங்கு சிறுபான்மையினராக இருக்கும் வெள்ளை ஆப்பிரிக்க விவசாயிகள் துன்புறுத்தப்படுவதற்கும் தாக்கப்படுறதுக்கும் தென்னாப்பிரிக்க அரசு அனுமதி அளிக்குது. இதனால அமெரிக்காவிலிருந்து ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாட்டுக்கு யாரும் பங்கேற்க மாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அமெரிக்காவுக்கும் தென்னாப்பிரிக்காவுக்கும் இடையே தற்போது நல்ல உறவு இல்லை. தென்னாப்பிரிக்காவில் வெள்ளை நிற விவசாயிகள் மீதான தாக்குதலை அந்த நாட்டுடைய அரசு கண்டுகொள்வது இல்லை. அங்கே மனித உரிமை மீறல்கள் நடக்குது அப்படின்னு அமெரிக்கா தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு வர்றாங்க. ஆனா அதை வந்து தென்னாப்பிரிக்காவுடைய அதிபர் சிரில் ராமபோசா அவர்கள் முற்றிலுமாக மறுத்திருக்கிறாரு. தென்னாப்பிரிக்காவில் எந்த மக்களிடமும் பாகுபாடு காட்டப்படுவது இல்லை அப்படின்னு அவர் விளக்கி சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு முன்னதாக இந்த ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாட்டில் துணை அதிபர் ஜே டி வான்ஸ் பங்கேற்பார் அப்படின்னு தகவல் வெளியாச்சு. ஆனால் தற்போது டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஜி டுவெண்ட்டி மாநாட்டை முற்றிலுமாக அமெரிக்கா புறக்கணிப்பதாகவே தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த ஆண்டு தென்னாப்பிரிக்காவை தொடர்ந்து அமெரிக்கா தான் ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாட்டுக்கான தலைமை பொறுப்பை ஏற்க இருக்கு. டிசம்பர் ஒன்னாம் தேதி முதல் அடுத்த ஆண்டு நவம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் ஜி டுவெண்ட்டி தலைமை பொறுப்பை அமெரிக்கா பெற இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதைத் தொடர்ந்து கடைசியாக அமெரிக்காவுக்கு செக் வச்சிருக்காங்க China. உலகின் மிகவும் அதிநவீனமான விமானம் தாங்கி போர்க்கப்பலை China இன்னைக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கு. இது தைவான் நீரிணையில ரோந்து பணியில இருக்கும். இந்த கப்பல் அமெரிக்காவுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதே நேரம் இந்த கப்பல் மீது India வும் ஒரு கண்ணை வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ராமேஸ்வரத்துக்கும் இலங்கைக்கும் இடையே கடல் இருப்பதை போல China வுடைய ஃபியூஜியன் மாநிலத்திற்கும் தைவானுக்கும் இடையில கடல் வந்து இருக்கு. இதை வந்து தைவானுடைய ஜலசந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சர்வதேச கடல் போக்குவரத்துல அஞ்சுல ஒரு பங்கு இந்த வழியாக தான் நடக்குது. ஆசியாவிலிருந்து கப்பல்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு போகணும் அப்படின்னா இதுதான் வந்து ஷார்ட்கட்டு. தைவானே எங்களுக்கு சொந்தம், அப்படி இருக்கும்போது இந்த கடல் பகுதி எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு China உரிமை கோர, தைவான் இல்லை இல்லை நாங்க சுதந்திர நாடு, இந்த கடல் பகுதி எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். தைவானுக்கு அமெரிக்கா சப்போர்ட்டு, அதனால் இந்த பிரச்சனை பூதாகரமாக வெடிச்சு கிளம்பி இருக்கு. இந்த பிரச்சனையின் பின்னணியில தான் தற்போது China ஃபியூஜியன் அப்படிங்கிற பெயர்ல விமானம் தாங்கி போர்க்கப்பலை களமிறக்கியிருக்கு.
இது அந்த நாட்டுடைய மூன்றாவது விமானம் தாங்கிய போர்க்கப்பலாகும். அதிநவீன தொழில்நுட்பத்தில் இந்த கப்பல் உருவாக்கப்பட்டிருக்கு. அதாவது இப்படியான போர்க்கப்பல் உலகில் இரண்டு நாடுகள்கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஒன்று அமெரிக்கா, இரண்டாவது சீனா. அப்படின்னா இது எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறத நாம புரிஞ்சு கொள்ளலாம். இந்த கப்பல் வந்து டைப் ஜீரோ ஜீரோ த்ரீ ரகத்தை சேர்ந்தது. அதாவது இதிலிருந்து விமானங்கள் எளிதாக பறக்க முடியும். விமானம் தாங்கி போர்க்கப்பல் அப்படின்னாலே அதுல விமானங்கள் இறங்கி ஏறும். ஆனால் சாதாரண விமானம் தாங்கி கப்பல்களில் அதிக எடை கொண்ட கேஜே அறுநூறு ரக விமானங்கள் இறங்காது. ஃபியூஜியன் கப்பலில் இந்த விமானங்கள் எளிதாக தரை இறங்கி டேக் ஆஃப் செய்ய முடியும். ஏன் அப்படின்னா இந்த கப்பலில் இமால்ஸ் தொழில்நுட்பம் வந்து இருப்பதாக சொல்றாங்க. பொதுவாக விமானங்கள் வந்து உயரே பறக்க நீண்ட தூரம் தரையில ஓட வேண்டும், அதுக்கப்புறம் தான் டேக் ஆஃப் ஆகும். போர் விமானங்கள் கொஞ்ச தூரம் ஓடினால் போதும். என்னதான் போர் விமானங்கள் குறைவான தூரத்துல டேக் ஆஃப் ஆகும் அப்படின்னாலுமே விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல இருக்கும் தூரம் டேக் ஆஃப் ஆக போதுமானது கிடையாது. அதனால விமானங்களை வேகமாக இயக்கி குறைந்த தூரத்துல டேக் ஆஃப் செய்ய வைக்க நீராவி தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுது. அதாவது விமானத்துடைய முன் சக்கரம் உள்ள பகுதி கப்பல்ல ஒரு கொக்கியுடன் இணைக்கப்பட்டிருக்கும். விமானத்துடைய என்ஜின் வந்து ஆன் செய்யப்பட்டு அது முழு வேகத்தை எட்டும் போது சட்டென இந்த கொக்கி விமானத்தை நேர்கோட்டில் இழுத்து சென்று கப்பலுடைய முனையில விடுவிக்கும். இந்த வேகம் வந்து விமானம் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு போதுமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நீராவி தொழில்நுட்பத்தின் அப்கிரேட் வெர்ஷன் தான் இந்த இமால்ஸ் தொழில்நுட்பம். அதாவது இமால்ஸ் அப்படின்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் லான்ச் சிஸ்டம் அப்படிங்கிறதான் இதனுடைய சுருக்கம். நீராவி தொழில்நுட்பம் மூலம் விமானத்தை டேக் ஆஃப் செய்வதை விட இந்த இமெயில் தொழில்நுட்பம் மூலம் விமானங்களை டேக் ஆஃப் செய்யும் போது எரிபொருள் வீணாகிறது குறையும். அதனால போர் விமானங்கள் அதிக தூரம் பயணிக்கும். அதே போல அதிக எடை கொண்ட கேஜே சிக்ஸ் ஹண்ட்ரட் ரக விமானங்களையும் இந்த தொழில்நுட்பம் வைத்து டேக் ஆஃப் செய்ய முடியும். இப்படி பல அதிநவீன தொழில்நுட்பங்களை இந்த கப்பல் கொண்டிருக்கு. தைவான் மேட்டர்ல அமெரிக்கா மூக்க நுழைச்சாங்கன்னா இந்த பூஜியன் கப்பல் அமெரிக்காவுக்கு நிச்சயம் பதிலடி கொடுக்கும். அதே போல இந்தியாவும் இனி உஷாராக இருக்க வேண்டும் அப்படின்னும் விமானம் தாங்கி போர்க்கப்பல் உற்பத்தியில நாம் இன்னும் நவீனமயமாக்க வேண்டும் அப்படிங்கிறத சீனா நமக்கு உணர்த்தி இருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.